இங்கே உள்ள காய்கறி மார்க்கெட்டு. இது பாருங்க, ஆமை வச்சுருக்காங்க. ஆமை கறி ரெடியாக இருக்குது. ஆமை, பெரிய பெரிய ஃபிஷ்ஷு. இதான் இங்கே உள்ள காய்கறி மார்க்கெட். இது ஃப்ரூட், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ரூட்டு வித்தியாசமாக இருக்குல்ல. மீட்டு பாருங்கள், போர்க்கு, பீஃபும் போர்க்கும் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மீட்டு கடை, வறுத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், போர்க்கு வெட்டுறாரு, பன்னிக்கறி வெட்டுறாரு. எப்படி வெட்டுறாரு பாருங்க. நம்ம ஊர் மிக்சர் கடை மாதிரி இருக்குது. என்னமோ வச்சுருக்காங்க, ஆனால் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. பார்க்கவே இல்லை, பயங்கரமாக இருக்குது.